கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முயல்வதற்காகவே, அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு செய்யணுன்றதுக்காகவே நிறைய இடங்களில் நிறைய அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்தவங்க நீங்கள் தான். உதவின்னு வந்து கேட்டுட்டா உங்களால் முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாருக்கும் உதவி செய்யணும், எல்லாருக்கும் அடுத்த தலைமுறையை வாழ வைக்கணுன்ற நிறைய நினைப்புகள் உங்களிடம் இருக்குது. அதே போல் குடும்பத்திற்காக உழைத்து கொட்டக்கூடியவர்களும் நீங்கள் தான். குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவர்களும் நீங்கள் தான். நிறைய பேர் பாருங்கள், துலாம் ராசியில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் குடும்பம் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. குடும்பத்துக்காகவே உழைப்பாங்க. குடும்பம் சரியாக இருந்தால்தான் நாம் நல்லா இருந்ததுக்கான வெற்றி அடைஞ்சதுக்கான ஒரு உறுதி இருக்குன்றதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் பல இடங்களில் பல விதமான பிரச்சனைகள்லாம் சந்திச்சு வந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு கிரக மாற்றம் என்ன பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. நடந்து போகும் பொழுது நல்லபடியாக போகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனால் சிலருக்கு அது வந்து கஷ்டமான ஒரு வழியாக மாறிடுது. அது குறுகிய காலங்கள் இருந்தால் எல்லாருக்கும் நல்லது. நீண்ட பயணத்தை அனுபவிக்கும் பொழுது நமக்கு விரக்தி வந்துடும். ரொம்ப நாளாக இதே மாதிரியே இருக்கும், பிரச்சனையிலேயே இருக்கும், எந்தவித மாற்றமும் இல்லை, இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, நமக்கான மாறுதல் எதுவுமே இல்லாமல் இருக்கே அப்படிங்கிறதுல ரொம்ப நம்ம வந்து சிந்தனைகளை சிதற விட்டுருவோம். கவனச்சிதறல், மனசு வலி, தாங்க முடியாத பிரச்சனைகள், இதை எல்லாத்துக்கும் நம்ம வந்து இடம் கொடுத்துட்றதாங்க. இன்னைய வரைக்கும் பிரச்சனையிலேருந்து வெளியே வராமல் இருக்கிறவங்க துலாம் ராசி. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கேற்ற மாறுதல், நீங்கள் நினைத்த வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. சும்மா கவலை, கஷ்டம், பிரச்சனை இதுலேயே இருந்துக்கிட்டு இருக்க முடியாது. வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி தான் ஆகும். அதை நாம் சரியாக பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமான உறுதியான வெற்றி உங்களுக்கு இருக்குதுங்க. துலாம் ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிரகத்தில் வந்து குரு பகவான் எப்படி இருக்காரு முதல்ல அப்படி பார்க்கலாம். குரு நல்லா இருந்தாலே நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மாற்றம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்குதுங்க. வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய காலகட்டத்திற்கு குரு பகவான் உங்களை அழைத்து செல்றார். குரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, அதிர்ஷ்ட காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அத்தனை முயற்சியும் வெற்றி அடைங்க. நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் இப்போ ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு சுப பலனை தரக்கூடியதாக குரு பகவான் இருக்கிறது வெற்றி வாய்ப்பை ஈட்டுவதற்கான காலகட்டம் தாங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி, தொட்டது துலங்கும், செய்வது எல்லாமே வெற்றி தான், லாபம் தான். தொழிலா லாபம், வேலைக்கு போகிறவங்களா உங்களுக்கான வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்.
முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக தாங்க கிடைக்கிது, நல்ல பலன்களாக கிடைக்கிது. இப்போ முயற்சி மட்டும் சரியாக பண்ணுங்கள், கரெக்டான சஜஷன் பண்ணுங்கள், முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களை தெளிவாக முடிவெடுத்துட்டு இறங்குங்க வேலையில், நிச்சயமாக மாறுதல் ஏற்படுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் இருக்குதுங்க. வெளியூருக்கு அதே போல் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு கிடைக்கும். என்ன ஒன்று, வேலை பளு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான அமைப்பை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. தனியார் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை எப்பயும் போல் செய்வீங்க, நல்லா செய்வீங்க, நிறைய மாறுதல் இருக்குது, சம்பள உயர்வு இருக்குது, கவலை இல்லை. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை மாதிரியான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. எத்தனையோ இடத்துல பொருளாதார ரீதியாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதே போல் கொடுத்த இடத்துல வந்து வராமல் இருக்குது இல்லைங்களா பணங்கள், அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெளிவான முடிவு மட்டும் எடுத்துட்டீங்கன்னா போதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்களுக்கு எல்லாமே இது பேஸ். இனி வரக்கூடிய காலங்களுக்கு எல்லாமே இது அடித்தளமாக அமையுது. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வண்டி வாகனம் வாங்கலாம். இப்போ உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, பெண்களாக இருந்தால் நிறைய புடவை எடுக்கிறது, ஆபரணங்கள் வாங்கிறது, உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. பெண்களுக்கும் இது பொருந்தும், நல்லா இருக்குது. அதே போல் கோவில்களுக்கு நிறைய போவீங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ செய்யக்கூடியது எல்லாம் நற்பலன்களாக உங்களுக்கு வந்து காலத்துக்கும் வந்து சேருதுங்க. அதே போல் கோவில்களுக்கு ஹோமம் செய்வதற்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுப்பீங்க. ஒரு சிலருக்கு அது பல மடங்கு லாபத்தையும் பல மடங்கு செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. பண வரவு நல்லா இருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான கஷ்டமெல்லாம் நீங்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் ஏற்படுது, உறவுகளுக்குள்ளேயே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசி வந்து வெளியேருந்து பொண்ணு எடுக்கிறதோ மாப்பிள்ளை எடுக்கிறதோ இல்லாமல் உறவுகளுக்குள்ளேயே சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். குழந்தை பாக்கியம் ஏற்படுது. வெளிநாடு வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. வெளிநாடுக்கு வேலைக்கு போனாலும் சரி, படிப்புக்கு வெளிநாட்டில் போய் நான் படிக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் அரசு பணி, இல்லைங்க நான் வந்து இங்கே வந்து எக்ஸாம் எழுதலாமா அப்படின்றீங்களா? நிச்சயமாக எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அரசுங்க அரசாங்க பணி உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அவரும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ குருவும் நல்லா இருக்காரு, சூரியனும் நல்லா இருக்கார். தொழில் வளர்ச்சி அவர் நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உறவினர்களுக்குள்ளேயே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்குது. அரசாங்கத்தில் ஒரு அனுகூலம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஏதாவது உதவி இப்போ எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, பேங்க் லோன் எதிர்பார்த்துட்ருக்கேன், வீட்டில் வீட்டு வசதி வாரியத்துக்கு மூலமாக எனக்கு ஏதாவது இடம் வீடு கிடைக்கிறதுக்கு இலவச பட்டா இலவச வீடெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கானா இருக்குதுங்க. அதை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அரசாங்க ரீதியாக நிறைய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். தொழில் வச்சுருக்கேன், ஏன் நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன், எனக்கு வந்து லோன் கிடைக்குமா, அரசாங்கத்து மூலமாக மானியம் ஏதாவது கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். முயற்சியே பண்ணாமல் கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்கறது வந்து நல்லதுக்கு இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க பொழுது உங்களுக்கு கிடைச்சிரும். மாற்றம் ஏற்படுங்க வாழ்க்கையில். இந்த காலகட்டத்தைக்காக தான் பல ஆண்டு காலமாக கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. இந்த கட்டம் உங்களுக்கு சரியாக இருக்குங்க. அதே போல் வழக்கு கேஸு கோர்ட்டு கேஸுன்னு போகிறவங்க நிறைய பேர் இருந்தீங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து உங்கள் பக்கம் சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. இதுதாங்க வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. சுப பலன்களை தரக்கூடியதாக குரு பகவானும் இருக்கார், சூரியனும் இருக்கார். உங்கள் ராசியை சூரியன் பார்ப்பதால் எல்லா விதத்திலும் சந் நல்ல மாற்றம் இருந்தாலும் தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர்கள் இல்லை தகப்பன் அந்த மாதிரியான இரத்த பந்த உறவுகளுக்கு தேக ஆரோக்கியம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க, உடனடியாக மருத்துவமனைக்கு போங்க, சரியாக போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதே போல் பித்ரு தோஷம் நீங்கிடுதுங்க. இது நாள் வரைக்கும் அங்கே ஜாதகம் பார்த்தோம் இங்கே ஜாதகம் பார்த்தோம் பித்ரு தோஷம் இருக்குது, குலதெய்வ அருள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் சரியில்லை சொல்லிட்டாங்கன்னு புலம்புனவங்களுக்கெல்லாம் இப்போ மாறுதல் ஏற்படுது. பித்ரு தோஷம் கிடையாது, குலதெய்வத்தோட அருள் முழுசாக கிடைக்குது. மற்ற தெய்வங்களை நீங்கள் வணங்கும் பொழுது முழுமையாக பலன் உங்களுக்கு கிடைச்சிரும், கவலையே பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். செல்வ செழிப்பு கொடுக்குறார். செய்யும் வேலையெல்லாம் தெளிவாக செய்வீங்க, உறுதியான அமைப்பை கொடுக்குறாரு. உங்களுக்கே புரியாத சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். திடீர் உதவிகள் வந்து கிடைக்கும். அதே போல் எங்கேயாவது எப்பயாவது கேட்டு வச்சிருப்பீங்க, இது கிடைக்குமா எனக்கு, எனக்கு கிடைச்சா இது நல்லா இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. அது தள்ளி போயிட்டே இருக்கும், கிடைக்காதுன்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். திடீர்னு பார்த்தா இப்போ அந்த உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. நல்ல ஒரு மனமாற்றம், நல்ல ஒரு முயற்சி இதெல்லாம் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான கஷ்டங்கள் நீந்து போயிடுச்சுங்க. இதோட உங்களுக்கு கஷ்டங்கள்ல இருந்து வெளிவரத்துக்கான காலகட்டம் வந்துருச்சு. இது இது வரைக்கும் எத்தனையோ இடத்துல புத்திசாலித்தனமாக உங்களால் எவ்வளோ யோசித்தாலும் கரெக்டாக முடிவு வராது. எவ்வளோ யோசிச்சு பார்ப்பீங்க, அதை செய்யலாமா இதை செய்யலாமா, ஒன்றுமே புரியாது. ஏதோ ஒன்று செய்யும் பொழுது அது தவறுதலாக ஆயிருக்கலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் எதை சிந்தித்தாலும் கரெக்டாக பிளானாக வந்து உங்களுக்கு முடிவு வந்து விழும்.
அப்போ வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். சரியான மாற்றம் ஏற்படுதுங்க. பண வரவு இருக்குது, கூடுதலான பண வரவு, வேற எங்கேயாவது இருந்து வர வேண்டியது ஒரு ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல ரெண்டு ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். இதை எல்லாத்தையும் உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு. ராகு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டத்தில் இருக்காருங்க. ராகுவாலும் உங்களுக்கு பெரும்பாலான மாற்றம் ஏற்படுது. திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கும், நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகை செய்யும். தைரியமாக இருப்பீங்க. ஏன்னா பலகீனமாக இருந்த காலம்லாம் போய் இப்போ ஒரு தைரியம், நிம்மதி, பெருமூச்சு விடுறதுக்கான காலத்தை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கறது சிறப்பான விஷயந்தாங்க. நிறைய மாற்றத்திற்கான காலகட்டத்தை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதே போல் கேது பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் தொல்லை நீங்குதுங்க. இது வரைக்கும் உங்களை யாரும் பொறாமப்பட்டு எவ்வளோ பிரச்சனை படுத்திருப்பாங்க, பாடாப்படுத்தியிருப்பாங்க, கஷ்டம் கொடுத்துருப்பாங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க. பொறாமையில் ஒன்றுன்னா நாலுன்னு உங்களை பற்றி தவறான தகவலை சொல்கிறது, உங்கள் குடும்பத்தை வந்து தேவையில்லாமல் வம்பிழுத்தது எல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. சத்துருக்களை நிற்கதியாக பண்ணிடுறார், நிர்மூலமாக பண்ணிடுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன சஞ்சலம், கல கசப்பு எல்லாம் நீரப்போ சரியாயிடும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். எந்த காரியங்களை செய்தாலும் வெற்றி தான். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. சரியான அமைப்பு. இந்த காலத்திற்காக தான் நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அது சரியான அமைப்பில் கிடைக்கும் பொழுது அதை சரியாக நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். ஒரு செயல் செய்ய போறன்னும் பொழுது அதற்கான தெளிவுகளை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதே போல் யாராவது உங்களை ஏதாவது சொன்னாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் சரியாக லாடம் கட்டின குதிரை மாதிரி ஒன்றுன்னு வாங்க. எந்த வித சிந்தனையும் இல்லாமல் உங்கள் வேலையிலே முழு முயற்சியாக இருந்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு ஜெயம். இந்த வெற்றியை நீங்கள் எவ்வளோ நாளாக தேடிட்டு இருக்கீங்க, அது கைக்கு வரும்பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாருங்க. சுக்கிரன் துலாம் ராசிக்கு சுக்கிரன் ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதே பெரிய விஷயங்க. இதுதாங்க வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு முன் உதாரணமாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன். சுக்கிர பகவான் சரியான அமைப்பில் இருந்தாலே எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு பொருளாதார ரீதியாக பெரும்பாலானோர் கஷ்டப்பட்டவங்க கிடையாது துலாம் ராசியில். ஆனால் உடல் ரீதியாக பிரச்சனை, மனசு ரீதியாக பிரச்சனைகளை தான் அதிகமானவர் சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பொருளாதாரமும் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் இவங்களை எந்த காலத்திலையும் கைவிடவே மாட்டார். இவங்களை என்னைக்காக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் இவங்களை உச்சக்கட்டத்தில் வச்சிருக்கிறதா சுக்கிரனோட ஆதிக்கம் படைத்த இந்த ராசிக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா திடீர் யோகத்தை தராருங்க.
ஆரோக்கியமாக இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு இருந்தவங்களுக்கு இப்போ மாற்றம் ஏற்பட்டுடும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், எல்லாத்தையும் தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. எதையும் இனிமேல் எப்படிப்பட்டவர்கள் வந்தாலும் உங்களால் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பலத்தை கொடுக்குறாருங்க. முதல்ல பலசாலியாக மாறுறீங்க. பலம் இல்லாமல் இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ பலசாலியாக மாறும் பொழுது உங்களுக்கான ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குதுங்க. ரொம்ப வல்லமையாக இருப்பீங்க, வலிமையாகவும் இருப்பீங்க, வல்லமையாகவும் இருப்பீங்க. இதுதாங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்ததுக்கான அறிகுறி இதுதான். அதே போல் திடீர் திடீர்னு திருமண யோகம் கூடும். வரன் பார்த்துட்டே இருப்பீங்க, முடிவு கொடுத்துருவாங்க, நிச்சயமாக திருமணம் சொல்லுவாங்க. உறுதியான வாழ்க்கைக்கான மாற்றத்தை திடீர் திருமண யோகம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் கொடுக்குறாருங்க. இது ஒரு பொற்காலம். சொத்துக்கள் வந்து சேரும், உங்களோட சொத்துக்கள் வந்து சேரும், கொடுத்த இடத்துல இருந்து பொருளாதாரம் வந்து சேரும். நிறைய ஊர் பயணங்கள் போவீங்க. பயணங்கள் இப்பொழுது உங்களுக்கு விருப்பத்தை கொடுக்கும், நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும். நிறைய பயணம் போகிறது உங்களுக்கு சிறப்புங்க. அது தொழிலுக்காக இருக்கலாம், கல்விக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு மனசு ரிலாக்ஸுக்கு கூட எங்கேயா போயிட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு அவ்வளவு ஒரு மாற்றத்தையும் சரியான மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் விதத்தில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மாறுதல் உங்களுக்கான காலகட்டம். தெளிவாக இருக்கணும். இப்போ தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்குது. அதை சரியாக நீங்கள் அதை எதிர்கொள்ளணும். இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம். தொழில் புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்களா, அதை கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. இருக்கிற தொழிலில் முதலீடு அதிகமாக போடலாமா, பிஸ்னஸை பெருசாக்கலாமான்னு ஆக்கலாம். வீடு வாகனங்கள் வாங்குறது வாங்கலாம். வீடு கட்ட போகிறீங்களா கட்டிக்கலாம். ஏற்கனவே இருக்கிற வீட்டை இன்னும் பெருசாக்கணுமா ஆக்கிக்கலாம். இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு சரியான காலகட்டத்தில் இருக்குதுங்க. அதே போல் உறவினர்களிடையேயும் உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். இருந்தாலும் பார்த்துக்கோங்க, ஏற்கனவே அவங்க நிறைய உங்களுக்கு செய்ததோட விளைவு இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்பையும் வேண்டான்னு சொல்லலை, ஒரு லிமிட்டோடு இருக்கிறதுக்கு பழகுங்க. தூரம் வைத்து பழகினால் நீண்ட காலத்திற்கு அந்த பயணம் நமக்கு தொடரும் பொழுது மனசில் எந்தவித கசப்பும் இருக்காது. அந்த முகத்தை பார்க்கும் பொழுதோ இல்லை நம்ம முகத்தை அவங்க பார்க்கும் பொழுதோ எந்தவித சலனமோ கசப்போ இல்லாமல் நம் வாழ்க்கை உறவை தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் உறவுகள் சேர்க்கை இருக்குது, திடீர் வருகை இருக்குது, திடீர் உறவுகள் வருவாங்க, புதிய உறவுகள் வராங்க, புதிய நண்பர்கள் வராங்க. உங்கள் ராசிநாதன் அப்படித்தான் இருக்கார். அதனால் முடிந்த வரைக்கும் சரியான மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு தான் ஆகணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க இந்த காலம் உங்களுக்கு வாழ்வின் முதற் பொற்காலமாக இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க தர்றாரு. ஆனால் என்ன, கடன் வாங்குறதை மட்டும் நிறுத்திக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அதுக்கு வழிவகை இருக்குது. புதுசாக வாங்கினீங்கன்னா அது இன்னும் பெரிய பகையோ இல்லை ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய கடனாகவோ மாறுவதற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அந்த உங்களுக்கு எல்லா பலமும் கிடைத்தாலும் நிம்மதியான நிறைவான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காத மாதிரி இருக்கும். கடனோடு வாழும் பொழுது கஷ்டத்தோடு வாழற மாதிரி தான் இருக்கும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடனை அவாய்ட் பண்ணுங்கள். இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நமக்கான காலம் வரும் வரை நாம் காத்திருந்து தான் ஆகணும். அதனால் எடுத்தேன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. அவசரப்பட்டு கடன் வாங்கி நான் வந்து வியாபாரம் பண்ண போகிறேன், தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருவேன்லாம் சொல்லாதீங்க. கடன் வந்து கண்ட்ரோலில் இருந்தால் தாங்க நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம கையை மீறி போகும் பொழுது அதில் அதுக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதை அடைக்கிறதுக்கே நம்மளால் முடியாத பிரச்சனையில் வாழ்க்கையில் ஒரு சோகம் ஏற்பட்டுடும். அதனால் இதை மட்டும் தவிர்த்துருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. இது எல்லாம் உங்களுக்கு சரியான காலகட்டத்தில் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனை சேரக்கூடாது. யாரோட பொறாமையும் உங்களுக்கு பலிக்காத மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் இப்போ முக்கியம். ஏன்னா உங்களை பார்த்து பொறாமைப்படாதவங்க யாருமே கிடையாது. உங்களை பார்த்து எப்படி இவங்களால மட்டும் முடியுது, இவங்களால மட்டும் எங்கேருந்து வருது பணம் எல்லாம் நோண்ட ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சில விஷயங்களை மறைமுகமாக இருந்து செய்தால்தான் வெற்றி அடைய முடியும். அதில் உறுதியாக இருந்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் மனசை போட்டு கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருப்பாருங்க. மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கா போலேயே இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லைனாலும் மன சங்கடமாக இருக்கா மாதிரியான அமைப்பில் இருக்குது. பழச நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் காலங்கள் ஓடாது. அந்த கவலையிலேயே முழுகிட்டு அதே இடத்துலையே நின்றுடுவோம். தொடர்ந்து நம்ம பயணம் பண்ணோன்றதுனால எதையும் போட்டு யோசிக்காதீங்க. யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணட்டங்க, அவங்கள சாதாரண மனுஷங்க தான் நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. கடவுள் மட்டும்தாங்க நமக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தா தாங்க முடியாது. மனுஷங்க செய்யறதெல்லாம் அடுத்த நிமிஷம் தட்டி விட்டுட்டு போனோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அதனால் முடிந்த வரைக்கும் சந்திரன் உங்களுக்கு மனபாரத்தை ஏற்படுத்துகிறார், மனக்குழப்பத்தை கொடுக்குறார். அதே போல் தேவையில்லாத ஆசைகளெல்லாம் கொடுப்பார். அதை வாங்கலாம், இதை பண்ணலாம், அது கூடுவார் கூட கூடுறது, தேவையில்லாத தவறான தொழிலுக்கு போகிறது, தவறான வேலைகளுக்கு போகிறது, இதையெல்லாம் கொடுக்குறார். முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்கள் வேலையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருங்க. மற்ற எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. இதில் உறுதியாக இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு நீங்கள் தேவையில்லாத வேலைகளை செய்யக்கூடாது. புதிய முயற்சி எதுவும் பண்ணக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. எப்பயும் இருக்கிற மாதிரி ரெகுலராக போங்க. வீட்டில் கோச்சிக்காதீங்க, சண்டை போடாதீங்க. கோபம் வரும் அன்னைக்கு. அப்படியே நீங்கள் அமைதியாக இருந்தாலும் மற்றவங்க வந்து கோவப்படுத்துவாங்க. அன்றைய தினம் அமைதியாக இருப்பதற்கு சரியான காலகட்டம் தேடிக்கோங்க. அமைதியாக இருந்துருங்க. காலம் மாறும் வரை கொஞ்சம் ஒரு மூணு நாளைக்கு தான் சரியாக போயிடும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினங்கள் நீங்கள் கவனமாக இருந்து கையாளுவது சரியான வழிவகைக்கு உங்களுக்கு நல்லது. எல்லா விதத்திலும் இறைவன் உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக தாங்க கொடுத்துட்ருக்காரு. இதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும்.